நம்ம கதையோட ஹீரோவை காட்டுறாங்க. கோட்டு சூட்லாம் போட்டுக்கிட்டு கையில ஒரு கத்தியை தூக்கிட்டு வரான். அதுல ஃபுல்லாவே ரத்த கரைகள். தரையில வேற எக்கச்சக்கமான ஆளுங்க இறந்து போயிருக்கானுங்க. ஆனா நம்ம அதையெல்லாம் பெருசா கண்டுக்காம ஜாலியா டான்ஸ் ஆடிக்கிட்டு கையில இருக்க ரத்த கரைகளை அங்க இருக்க பைப்ல வாஷ் பண்ணிட்டு இருப்பான். சடனா இப்ப அந்த ரூமுக்கு இன்னும் எக்கச்சக்கமான அடியாளுங்க வரானுங்க. அதுலயும் கையில கத்தியோட அசந்த நேரம் பார்த்து ஹீரோவை குத்தலான்னு பாப்பான். ஆனா நம்மால நினைக்கிறத விட தற்காப்பு கலையில புரட்டி எடுக்கிறான். இதுக்கடையில ஓனா முஞ்சி ஒருத்தன் கத்தியை தூக்கிட்டு ஓடி வருவான். நம்மால வாயில இருக்க சுருட்டை கரெக்டா நெத்தியில அடிக்க கொஞ்சம் தசை திரும்பிடுவான். இதான் சாக்குன்னு ஜம்ப் அடிச்சு கழுத்துலயே ஒரு வதை. உண்மையாவே சொல்றேன், இதுல இருக்க சண்டை காட்சிகளை என்னால சொல்லாம இருக்க முடியல. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. அந்த ஒரு காரணத்தால மட்டும்தான் டக்குனு முடிக்க வேண்டிய சீனை கூட ரொம்ப பெருசா சொல்லிட்டு இருக்கேன். இப்ப நம்ம ஹீரோவை பாத்ரூம் குள்ளேயே வச்சு அட்டி அட்டி நடிக்கிறானுங்க. இதே டைம்ல அடையாளம் தெரியாத ஒரு பொண்ணை காட்டுறாங்க. ஹீல்ஸ மாட்டிக்கிட்டு நல்லா கெத்தா நடந்து வந்துட்டு இருக்கா. அடுத்து ஹீரோவுக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது எதிரிகள் எண்ணிக்கையில அதிகமா வந்ததால இவனாலேயே சமாளிக்க முடியல, தடுமாறி தரையில விழுந்து கிடக்குறான். இதான் சாக்குன்னு அடியாளுங்களும் மாறி மாறி போடுதல பாப்பானுங்க. ஆனா இதே மாதிரியே ரொம்ப நேரத்துக்கு ஹீரோவால சமாளிக்க முடியாது. என்ன பண்ண போறோம்னு தெரியாம குழப்பத்துல இருக்க நேரத்துல கரெக்டா அப்ப அந்த இடத்துக்கு ஹீல்ஸ போட்ட பொண்ணு வரா. அடியாள் மேல காலை வச்சு ஒரு டைவ் அடிச்சு பக்கத்துல இருந்த இன்னொரு ரவுடி பையல புரட்டி எடுக்கிறா. ஆக்சுவலா இந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, நம்ம கதையோட ஹீரோயின். பைபிள்ல வரும்போது கையில நிஞ்சாவாலாம் கொண்டு வந்திருக்கா. பாரபட்சமும் இல்லாம ஒரு ஆளை இடுப்போட ரெண்டு துண்டா வெட்டி போட்டா. இதுக்கடையில ஹீரோ பாருங்களேன், அவன் அடிக்கிற அடி ஒண்ணு இடி மாதிரி இருக்குது. சொல்ல போனா மின்னல் வேகத்துல கை அசைக்கிறாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வந்தாலுங்க எல்லாரையுமே அடிச்சு போட்டாச்சு. சரி பிரச்சனை முடிஞ்சு போச்சு, இங்க இருந்து கிளம்பலாமே நினைக்கிறப்ப சடனா ஹீரோயின் கிட்ட காயம்பட்டு இறந்து போன ஒரு சில பேர் இருப்பானுங்கல்ல, பாக்குறதுக்கு ஏதோ ஜாம்பி போல மாறிட்டானுங்க. ஒரு நிமிஷம் ஹீரோ இதை பார்த்து கடுப்பாக அப்பதான் திடீர்னு போதும் போதும் ஷார்ட் ஓகேன்னு சொல்லி யாரோ கத்துற மாதிரி சவுண்ட் கேக்குது. அப்படியே லைட்டா கொஞ்சம் கொஞ்சமா கேமராவும் பேக்ல வர இப்பதான் தெரியுது இங்க நடந்த எதுவுமே உண்மை கிடையாது, அது ஒரு ஷூட்டிங். ஆக்சுவலா இவதான் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ஹீரோயின். பக்கத்துல இருக்க ஹீரோ ஒரு சின்ன ஸ்டண்ட் மேனா வேலை பார்த்துட்டு இருக்கான். உண்மையை சொல்ல போனா ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா ஒரு சின்ன கருத்து வேறுபாட்டால இப்ப ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு டீனான்னு ஒரு குட்டி பொண்ணு இருக்கா. அதுக்கப்புறமா ஹீரோ தன்னோட துணை இயக்குனரை பார்க்க வந்திருக்கான். கூடவே இந்த ஆளு நம்ம ஹீரோவுக்கு நெருக்கமான ஃப்ரெண்டு. டே மச்சான், நீ பண்றதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கா? ஏடா அம்மா தண்டி நிஞ்சா வாழ வச்சு ஒருத்தன் துண்டாவே வெட்டிட்டா. ஆனா அவன் என்னமோ ஜாம்பி மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் முண்டி முண்டி ஓடிட்டு இருக்கான். சரி ஒருவேளை கதைப்படி இந்த பைபிளுங்க கதிர் வச்சால பாதிக்கப்பட்டு பாதி ஜாம்பி பாதி மனிதர்களா இருக்காங்கன்னே வச்சுப்போம். ஆனா கத்தியில வெட்டினதுக்கு அப்புறம் உடம்புல இருந்து குடலு குந்தாணின்னு எல்லாம் வெளியில வந்திருக்கும்ல, அந்த சீனையை காட்டாம மொட்டையை அங்கிட்டும் இங்கிட்டும் நடக்க விடுறீங்க. மச்சான் எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது, எல்லாமே டைரக்டரோட வேலை. சரிடா அதை கூட விடுறா பரவாயில்ல, நான் ஒருத்தனை கத்தியை வச்சு குத்துறேன், ரத்தம் என்னடான்னா கருப்பு கலர்ல வெளியில தெரியுது. அட அதுவும் டைரக்டரோட பிளான் தான். உன் கூட சண்டை போட்ட எதிரிகள் எல்லாருமே கதிர் வச்சால பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, சோ அவங்களோட ரத்தம் அதிக கோவப்படும் போது கருப்பா மாறிடுமா. இந்த பாரு என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. இந்த படத்துல என் பொண்டாட்டி கியா தான் நடிக்கிறான்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா நான் வந்திருக்கவே மாட்டேன். டே மச்சான் நீ வேற ரொம்ப நாள் வேலை இல்லாம இருக்கேன்னு சொன்னல, அதனாலதான் நானே உன்னை இங்க கூப்பிட்டேன். சரி மன்னிச்சிரு மச்சான், இந்த ஒரே ஒரு டைம் மட்டும் எனக்காக நடிச்சு கொடுத்துட்டு போயிடு. சரி சரி ரொம்ப கெஞ்சாத பண்ணி தொலைறேன்னு சொல்லிட்டு ஹீரோ அன்னைக்கான ஷூட்டிங் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அவசர அவசரமா சைக்கிள் எடுத்துக்கிட்டு நேரா ஸ்கூலுக்கு வரான். ஏன்னா இங்கதான் ஹீரோவோட பொண்ணு படிச்சிட்டு இருக்கா. ஆனா நம்மால பார்த்ததுமே செம கோவத்தோட வேக வேகமா நடக்க ஆரம்பிக்கிறா. பாப்பா என்னாச்சு, அப்பா கிட்ட பேசலாம்ல, எனக்கு தெரியும் நான் ஒரு மணி நேரம் லேட்டா வந்திருக்கேன், ஆனா அதுக்காக பேசாமலாம் இருக்க கூடாது, நான் பாவம்ல. சரி அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. உங்க கண்ணத்துல என்ன பணியாரம்? பாப்பா இது பணியாரம் கிடையாது, ஷூட்டிங் அப்ப சின்னதா அடிபட்டுருச்சு. ஒரு ஹீரோவுக்கு இந்த காயமெல்லாம் சர்வ சாதாரணம். அப்பா உங்களுக்கு 38 வயசாச்சு, இன்னுமா உங்களை ஹீரோன்னு சொல்றீங்க? சரி சரி ரொம்ப பேசாத, முதல்ல நம்ம போய் வெளியில சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இங்க இருந்து நேரா பக்கத்துல இருக்க ஒரு பெரிய பிரிட்ஜ் கிட்ட வராங்க. பாப்பா அங்கிள் வாங்க ஒழுங்கா பாத்துக்கிறாரா? ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறாரு. இப்ப அவரோட ஆராய்ச்சி வேற முன்ன விட ரொம்ப முன்னேறிடுச்சு. அதனால அவரோட லேப இப்ப வெளிநாட்டுக்கு மாத்த போறாராம். கூடயே என்னையும் அங்க இருக்க ஸ்கூல்லயே சேர்க்க போறாங்களா. இதை கேட்டதுமே தான் பொண்ணு தன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவாளோன்னு ஒரு சின்ன பயம் இருக்கு. அப்பா என் கூட நீங்களும் வரீங்களா? இல்லம்மா அப்பாவுக்கு இங்க நிறைய வேலை இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க அம்மாவுக்கு தான் என்ன சுத்தமா பிடிக்காதே, அதனால நீயும் நானும் தள்ளி இருந்தாலும் சரி நீ நினைக்கிற நேரத்துல எனக்கு கால் பண்ணலாம். அப்பா உன் கூட எப்பயுமே பேச தயாரா இருப்பேன். ஒருவேளை உனக்கு அழணும்னு தோணுச்சுன்னு வைவேன், தோ இப்படி கண்ணை முடிக்கிட்டு உடம்பு குளிக்க காத்த பிரஷர் பண்ணுன்னு வை, பாத்தியா கண்ணீர் வந்துருச்சு. இப்படிதான் நீ அழும்போது உன் மூஞ்சும் கேவலமா இருக்கும் அப்படி இப்படின்னு பேசி தான் பொண்ணை ஓரளவுக்கு சிரிக்க வச்சிட்டு இருக்கான். இந்த இடத்துல கட் பண்ண அடுத்த ரெண்டு சயின்டிஸ்ட காட்டுறாங்க. ஒருத்தனோட பேரு டிமான், பக்கத்துல இருக்க அந்த கண்ணாடிக்காரன் பேரு லீ. அப்பதான் லீயும் சொல்லுவான், தலைவரே நியூஸ பாத்தீங்களா? அந்த வாங்க உடல் ஊனமுற்றவங்களுக்காக ஒரு பெரிய டிவைஸ் உருவாக்கி இருக்கான். அது மட்டும் லான்ச் ஆச்சுன்னா நம்ம ரெண்டு பேரோட கனவு மொத்தமா அழிஞ்சு போயிடும். கவலைப்படாத, அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. இந்த பேனாவை மட்டும் அந்த வாங்க தொட்டானா அதுக்கப்புறம் எல்லாமே தலைகீழ மாறிடும். எது இந்த தமத்துண்டு பேனாவான்னு சொல்லி டக்குன்னு லீ பையன் அதுல இருக்க ஒரு பட்டன் அமுக்கி விட்டான். அடுத்த நிமிஷமே உள்ள இருந்த ஒரு ஊசி டக்குன்னு உடம்புல குத்திரும். அட பாவி, அவசரப்பட்டு எதுடா பட்டன் அமுக்குனே? சரி சரி பயப்படாத, லைட்டா மயக்க வர மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரத்துக்கு உடம்பெல்லாம் வரைச்சு போயிடும். ஊரை காப்பாத்திக்கிறதுக்கு மறுபடியும் அங்க இருக்க பட்டனை பிடிச்சி அமுக்கு. சரின்னு லீயும் நம்பி மறுபடியும் இன்னொரு பட்டன் அமுக்க அடுத்த ஊசி நேரா கரெக்டா நெஞ்சிலேயே குத்துது. அட பாவி, இந்த முறையும் தப்பான ஊசி அமுக்கிட்டடா. முன்ன விட இப்ப உடம்புல நிறைய விஷம் பரவிட்டு இருக்கு. லீக்கு இதை கேட்டு செம கோவம். அட நாசமா போனவனே, உண்மையான பட்டன் எதுன்னு நீயே சொல்லலாம்ல, தக்காளி இந்தடா வாங்கிக்கன்னு கன்னத்துல ஓங்கி ஒரு அப்ப அப்பிட்டு பையன் டக்குன்னு மயங்கி போயிட்டான். அதுக்கப்புறம் டெமான் தான் லீக்கு மாத்து மருந்து கொடுத்து பயபுள்ள உயிரையே காப்பாத்துறான். கட் பண்ண அடுத்து நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அன்னைக்கு ஃபுல்லா தான் பொண்ணு கூட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு ஹீரோயினை வர சொல்லி அவகிட்ட குட்டி பொண்ணு அனுப்பி வைக்கிறான். பாப்பாவும் அமைதியா போய் கார்ல உட்காந்துப்பா. அப்பதான் இந்த ஹீரோன்னு சொல்லுவா, இந்த பாரு உனக்கு எனக்கும் டிவோர்ஸ் ஆயிருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சாலும் கூட வாங்க நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்காரு. பிரச்சனை அது மட்டும் கிடையாது, வாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் உருவாக்கிட்டு இருக்க டிவைஸ் இந்த உலகத்துக்கு லான்ச் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க சிட்டிக்கு அவரோட லேப மாத்த போறாரு. சோ நானும் என் பொண்ணும் அங்க போய் ஆகணும். அப்ப உடனே ஹீரோவும், நான் உங்ககிட்ட எத்தனை முறை கேட்டிருக்கேன், நம்ம பொண்ணை என்னால பாத்துக்க முடியும், என்னால அவ இல்லாம இருக்க முடியாது. இப்ப நீ கூட கொஞ்ச நாளைக்கு அப்புறமா வாங்க கல்யாணம் பண்ணிப்ப, ஆனா எனக்கு யார் இருக்கா? டே ஹீரோ, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிருக்கேன், நீ பாத்துக்கிட்டு இருக்க ஸ்டண்ட் வேலையால பொண்ணை கண்டிப்பா பாதுகாப்பா பாத்துக்க முடியாது. முக்கியமா நீ வாழ்ந்துகிட்டு இருக்க தெருவை பாத்தியா, நல்ல சாப்பாடையும் கொடுக்க முடியாது, என் பொண்ணுக்கு நல்ல தூக்கத்தையும் உன்னால கொடுக்க முடியாது. ஒரு நிமிஷம் ஹீரோவுக்கு செம கோவம். மிஸ் கியான், இப்ப வேணா நீங்க ஒரு பெரிய ஹீரோயினா இருக்கலாம், ஆனா ஒரு நாள் இதே ஏழ்மையான மக்கள் வாழக்கூடிய இந்த வீட்டுலதான் வாழ்ந்திருக்கீங்க, அதை மறந்துடாதீங்க. இதை கேட்டு ஹீரோனுக்கு லைட்டா சங்கடமா போயிடுச்சு. அதுக்கப்புறமா தன் கையில இருக்க ஒரு சின்ன கிஃப்டா ஹீரோவோட கையில கொடுத்து, உன் பொண்ணுக்கு நீயே கொடுத்த மாதிரி கொடு, ஏன்னா அப்பதான் அவ சந்தோஷப்படுவா. அழுதுகிட்டே ஹீரோவும் தான் பொண்ணுகிட்ட அந்த கிஃப்ட கொடுக்குறான். திறந்து பார்த்தா உள்ள ஒரு சின்ன வாட்ச் இருக்கு.
அதுலயும் வீடியோ கால் பண்ற வசதி எல்லாம் இருக்கு. அப்பா நீங்க கொடுத்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, நான் உங்களுக்கு அடிக்கடி வீடியோ கால் பண்ணி பேசுறேன் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு ஹீரோயினும் அங்க இருந்து கிளம்பிட்டா. தான் சொந்த பொண்ணை பாக்குறதுக்கே ஹீரோயினோட உதவி தேவைப்படுதுன்னு ஹீரோவுக்கு அளவு கடந்த கோவம். உள்ளுக்குள்ள சோகத்தோடயே அதுகிட்ட ஹீரோவும் நேரா வீட்டுக்கு வந்துட்டான். சடனா ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கால் வருது. டே மச்சான், நாளைக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, ஆனா நினைக்கிறத விட பணம் டபுளா கிடைக்கும், உனக்கு ஓகேனா சொல்லு, நீ இந்த வேலைக்கு போலாம், அப்படி இல்லைன்னா வேற ஆளை பாத்துக்கிறேன். கொஞ்சம் கூட யோசிக்காம ஹீரோ சரின்னு சொல்றான். என்ன தான் பொண்ணு இங்க இருக்க வரைக்கும் அவளை நல்ல விதமா பாத்துக்கணும்னு ஆசைப்படுறான். ஆனா அது எல்லாத்துக்குமே பணம் தேவையில்ல, அதுக்காக மட்டும்தான் என்ன வேலை எந்த இடத்துல வேலைன்னு எதையுமே கேட்கல. கட் பண்ண மயக்கத்தை விட்டு கண்ண முடிச்சல்லி, யோ நீ உருவாக்கி இருக்க பேனா செம்மையா இருக்கியா, ஆனா இதுல எக்கச்சக்கமான பட்டன் இருக்கு, ஆமா இது என்ன பண்ணும்? அட முட்டா பேலே, அதை அமுக்கிட்டியா போச்சு, இது உண்மையை சொல்லக்கூடிய ஊசி. சடனா லீக்கும் ஏதோ மாதிரி ஆகுது, வாயவே திறக்க மாட்டேங்கிறான். உடனே டெமானோ, டேய் என்கிட்ட எதையும் மறைக்காத, ஒழுங்கா உண்மையை சொல்லு, பேனால இருந்த ஊசி உடம்புல குத்துனதால பயபுள்ள ஓவரா உண்மையை சொல்றாங்க, ஆனா என்ன எல்லாமே கெட்ட வார்த்தையா இருக்குது, நீ எல்லாம் ஒரு சயின்டிஸ்டா, அவனே இவனே அப்படி இப்படின்னு கெட்ட கெட்ட வார்த்தையில பச்சை பச்சையா திட்டிட்டு இருக்கான். அட பாவி, உள்ள இவ்வளவு வஞ்சத்தை வச்சுக்கிட்டாடா என் கூட வேலை பார்த்தாமே இவன் ஒரு பக்கத்துல புலம்பிட்டு இருக்கான். கட் பண்ண அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ வேலைக்காக வெளியில வந்திருப்பால, அது என்ன வேலைன்னு பாக்குறப்ப இந்த வாங்க போயிருக்கால அவனோட கம்பெனில இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா தான் உருவாக்கி இருக்க டிவைஸ லான்ச் பண்ண போறால. சோ அந்த டிவைஸ் இப்ப ஒழுங்கா வேலை செய்தா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும்ல, அதை சோதிக்கிறதுக்காக தான் நம்ம ஹீரோ வர சொல்லிருப்பாங்க. அடச்சே, தேவையில்லாம இந்த இடத்துக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டமேன்னு ஹீரோவுக்கு செம கோபம். இருந்தாலும் இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இவன் வரும்போது பொம்மையோட காஸ்டியூம்ல தான் வந்திருப்பான். சோ ஹீரோனுக்கும் இங்க இருக்க வாங்குக்கும் இவன் யாருங்கிறது தெளிவா தெரியாது. கட் பண்ணா இதே டைம்ல நம்ம டெமானும் லீயும் ஒன்னா சேர்ந்து ஹீரோ மாதிரியே பொம்மை காஸ்டியூம் எல்லாம் போட்டுக்கிட்டு நேரா வாங்கோட லேபுக்கே வந்திருக்காங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன மாடல் பீஸை தூக்குறதுக்காக செக்யூரிட்டி கண்ணில் மாட்டாம திருட்டுத்தனமா லேபுக்கு வந்தவங்க ஒரு வழியா மாடலுக்காக வைக்கப்பட்டிருக்க சூட்டையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை ஒண்ண மட்டும் எடுத்துட்டு போயிட்டு இதுக்குள்ள இருக்க சிப்பை ஆக்டிவேட் பண்ணா மட்டும் போதும், வாங்க இதை உருவாக்கல, நான் தான் இதை உருவாக்கணும்னு ஒட்டுமொத்த மக்களும் என்ன நம்புவாங்க அப்படின்னா இந்த பைபிள்ல வாங்க உருவாக்கி இருக்க அந்த டிவைஸ தன்னோட டிவைஸ்ன்னு மக்கள் கிட்ட போய் சொல்லி அதை ஏமாத்த பாக்குறான் போல. அதுக்கப்புறமா லீயும் கண்ணாடியை செக் பண்ணி பார்த்துட்டு இதுல லாக் இருக்கு, ஃபிங்கர் பிரிண்ட வச்சா மட்டும்தான் இது ஓபன் ஆகும், கவலைப்படாத, அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குன்னு சொல்லிட்டு டெமான் பையன் பாக்கெட்ல இருந்து ஒரு சின்ன பபிள் கம் எடுத்து வாயில மின்னுட்டு இருக்கான். என்ன இது பார்க்க நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு லியோ அதுல ஒரு பபிள் கம் எடுத்து வாயில மின்னுட்டு இருப்பான். அப்ப டெமான பாருங்களேன், மென்னுகிட்டு இருக்க பபிள் கம் அங்க இருக்க கண்ணாடியில துப்பி ரிமோட் எடுத்து ஒரு பட்டன் அமுக்குவான் பாருங்க, கண்ணாடிய சுக்குநூறா உடையுது. அப்படின்னா இது சாதாரண பபிள் கம் மட்டும் கிடையாது, ஒரு சின்ன வெடிகுண்டு. இத கண்ணுக்கு நேரா பார்த்து லீக்கு அல்ல இல்ல. அப்பதான் டெமான் கவனிக்கிறான், கையில இருக்க ரிமோட்ல இன்னும் லைட் எரியுது, அப்படின்னா இன்னொரு பபிள் கம் வெளியில இருக்கு போலன்னு சொல்லி பட்டன் அமுக்கலாமேன்னு பக்கத்துல போவான். நல்ல வேலையா அதுக்குள்ளேயே லீ பபிள் கம்ம வெளியே துப்புவான். இவன் கெட்ட நேரம் செவுத்துல பட்டு மறுபடியும் அது காலுக்கு நடுவுல வந்து ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் என்ன, படக்கூடாத இடத்துல காயம் பட்டு பையன் சுருண்டு உட்காந்துருவான். இதே டைம்ல வாங்க வந்திருக்கதே ஹீரோன்னு தெரியாம, இந்த பாரு உனக்கு கொடுக்கறத விட 40,000 அதிகமா தரேன், உன்னால முடிஞ்ச வரைக்கும் என் கூட சண்டை போட்டு தோக்கடிக்கணும். சடனா ஹீரோயின் உள்ள போந்து, வாங்க சொல்றதை கேளு, இந்த சூட்டோட பவரை பத்தி யாருக்கும் தெரியாது, அதனால பயிற்சிங்கிற பேர்ல வந்தால சாகடிச்சிடாத. அப்பதான் ஹீரோயின் அந்த பொம்மைக்குள்ள இருக்க கண்களை பார்த்ததுமே வந்திருக்கக்கூடியது ஹீரோன்னு ஒரு நொடியில கண்டுபிடிச்சிட்டா. ஒருவேளை இது மட்டும் வாங்குக்கு தெரிய வந்தா ஒருவேளை தன்னை தப்பா நினைச்சிருவானு பயந்துகிட்டு பதில் எதுவுமே சொல்லாம அமைதியா தான் இருப்பா. உண்மையை சொல்ல போனா வாங்கும் ஹீரோயினும் ஒன்னா நிக்கிற விஷயத்தை பார்த்து ஹீரோவுக்கு சம கோவம். அதனால உள்ளுக்குள்ள இருக்க முழு பலத்தை பயன்படுத்தி நேருக்கு நேரா வாங்க அடிக்கலாமே தாவி வருவான். ஆனா இவன் போட்டிருக்க சூட்டுக்கு அதிகப்படியான பவர் இருக்கு. சோ அதனால நினைக்கிறத விட மின்னல் வேகத்துல நகர்ந்து ஹீரோவுக்கு ஓங்கி உரட்டி எழுந்து நிக்க கூட தெம்பு இல்லாம பையன் சுருண்டு விழுந்துருவான். கூடவே தலையில மாட்டிருந்தா அந்த ஹெல்மெட்டும் கீழே விழுந்துரும். அப்பதான் வாங்கும் பக்கத்துல வந்து, கிசான் நீ தான் இங்க வந்திருக்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா நானும் உன்னோட மனைவியும் எந்த உயரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோங்கிற விஷயத்த நீயும் தெரிஞ்சுக்கணும். அதனால இதுக்கப்புறமா நீ இந்த இடத்துக்குள்ள வரவே கூடாது, ஒழுங்கா இங்க இருந்து போயிடுன்னு ஹீரோவை வலுக்கட்டாயமா பில்டிங்கை விட்டு வெளியில அனுப்பிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில டெமான் கண்ணாடி பெட்டிக்குள்ள வைக்கப்பட்டிருந்த அந்த சூட் எடுத்து மாட்டிக்கிட்டான். ஆனா இதோட சேர்த்து ஒரு சின்ன பெல்ட் மாதிரி ஒண்ணு வரும். அதை தலையில எடுத்து மாட்டினா மட்டும்தான் இவங்களால அந்த சூட்டை முழுமையா பயன்படுத்த முடியும். சரதா இப்ப அந்த பெல்ட்டையே காணோம். எங்க போச்சுன்னு புரியாம டெமானை சுத்தி முத்தி கவனிக்க வழியில நம்ம குட்டி பொண்ணு வந்து நிக்கிறா. கூடவே இப்ப அவளோட கையில தான் பெல்ட் இருக்கு. பாப்பா ஒழுங்கா அதை என்கிட்ட கொடுத்துரு. முடியாது அங்கிள், வாங்கோட ஆராய்ச்சியவே திருட பாக்குறீங்களா? நான் உடனே எல்லார்கிட்டயும் போய் சொல்ல போறேன். டெய்லி எப்படியாச்சும் அந்த பெல்ட்டை வாங்குடா. சரின்னு இவனும் பிடுங்கலாம்னு பாக்கும்போது தெரியாதனமா அது கழுத்துல போய் லாக் ஆயிடுச்சு. எங்கதான் குட்டி பொண்ணு ஒரு விஷயத்தையே கவனிக்கிறா. இவ எப்படி கைகளை அசைக்கிறாளோ அதே மாதிரியே முன்னாடி இருக்க டெமானோட சூட்டும் அசையுது. உடனே இதான் சாக்குன்னு ஏதோ வீடியோ கேம் விளையாடுற மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் கையாட்டி பக்கத்துல இருக்க லீயவே லெஃப்ட் ரைட்னு புரட்டி எடுத்துட்டு இருக்கா. அசந்த நேரத்துல லீயும் கழுத்துல மாட்டிருக்க அந்த பெல்ட் எடுக்கலாமேன்னு பாப்பான். ஆனா அது தெரியாதனமா டேமேஜ் ஆகி மொத்தமா ஆஃப் ஆயிடுச்சு. டேய் கழுத்துல இருக்க பெல்ட் எடுத்தா மட்டும்தான் இந்த சூட்டை நல்லபடியா வேலை செய்ய வைக்க முடியும். அதனால குட்டி பொண்ணை தூக்கிட்டு போறதை தவிர வேற வழியே கிடையாது. இப்ப இவங்க பேசிட்டு இருக்க இதே டைம்ல நம்ம ஹீரோ அங்க இருக்க பாடி கார்ட்ஸ் எல்லாம் வலுக்கட்டாயமா பில்டிங்கை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. அப்பதான் ஹீரோ குட்டி பொண்ணை டெமானோ லீயும் தூக்கிட்டு போயிட்டு இருக்க விஷயத்தை கவனிக்கிறான். டேய் யாரா நீங்க, என் பொண்ணை விடுங்கன்னு கத்துவான். சந்தேகத்துல ஹீரோயின் திரும்பி பார்க்கும்போது அங்க வெறும் பொம்மைகள் மட்டும்தான் நடந்து போயிட்டு இருக்கு. பொண்ணை கவனிக்கல. ஒருவேளை ஹீரோ ஏதோ பொய் சொல்றான் போல நினைச்சுக்கிட்டு மறுபடியும் இவ வாங்கோட பில்டிங் குள்ளேயே போயிடுவா. ஆனா நம்ம ஹீரோ பொண்ணை காப்பாத்த ஓடும்போது பக்கத்துல இருக்க பாடி கார்டு சும்மா இருப்பாங்களா? ஏதோ பிரச்சனையை கொடுக்கதான் ஓடிட்டு இருக்கான் போலன்னு ஹீரோ கூடயே சண்டைக்கு வருவாங்க. ஆனா நம்ம அதுக்கு இவங்களை அடிக்கிறதெல்லாம் சர்வ சாதாரணம். ஏன்னா இவன் ப்ரொஃபஷனல் ஃபைட்டர். எத்தனை பேர் வந்தாலுமே லெஃப்ட் ரைட்னு புரட்டி எடுக்கிறான். இவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க இந்த சின்ன கேப்ல லியோ டெமானும் குட்டி பொண்ணை கார்ல ஏத்திக்கிட்டு அங்க இருந்து தப்பிச்சு போறானுங்க. அடச்சே, எப்படி அவங்கள ஃபாலோ பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்க நேரத்துல ஹீரோவோட ஃப்ரெண்டு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு காரை வாங்கிட்டு அந்த வழியா தான் போயிட்டு இருப்பான். ஹீரோவும் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமா காருக்குள்ள ஏறி உட்காந்துக்கிட்டு, டே மச்சான் வண்டி விடுறா, என் பொண்ணை கடத்திட்டு போறாங்க. ஐயோ அப்படின்னா பாப்பாவை காப்பாத்தணுமே, ஆனா இதுல பிரேக் எப்படி பிடிக்கணும், ஆக்சிலேட்டர் எப்படி கொடுக்கணும்னு பைபிள்ல புலம்பி தள்ளிட்டு இருக்கான். கரெக்டா அப்ப நேரத்துக்கு தான் பொண்ணு பில்டிங் குள்ள இல்லங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோயின் இப்ப ஹீரோவுக்கு முன்னாடி வந்து நிப்பா. அதுக்கப்புறம் என்ன, ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரனை பின்னாடி உட்கார வச்சுட்டு ஆக்சிலேட்டரை மாங்கு மாங்குன்னு மிதிச்சு ட்ரிஃப்ட் எல்லாம் அடிச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்கா. இங்க எவ்வளவு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம குட்டி பொண்ணை பாருங்களேன், லியோட தலையை பிடிச்சுக்கிட்டு அங்கிள் அந்த பக்கம் போங்க, அங்கிள் இந்த பக்கம் போங்கன்னு ஏதோ பூனைக்குட்டியோட காதை பிடிச்சு விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்கா. இதே டைம்ல வில்ல பையன் வாங்கிருக்கால, அவனுக்கு லேப்ல இருந்த சூட்டு திருடப்பட்ட விஷயம் தெரிய வருது. ஆனா இருந்தாலும் கூட இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாதீங்க, குழந்தை தொலைஞ்சு போன விஷயத்தையும் இந்த சூட்டு திருடப்பட்ட விஷயத்தையும் வெளியில சொல்லாதீங்கன்னு சொல்லி ரகசியமா வேலையை முடிங்கன்னு ஆர்டர் போட்டுருவான். அடுத்து காருக்குள்ள இருக்க டெமான காட்டுறாங்க. ரொம்ப நேரமா நம்ம ஆளுங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கதால உடனே பபிள் கம்ம வாயில போட்டு மென்னு ஹீரோயின் கார் மேலேயே துப்பி ரிமோட்ல பட்டன் அமுக்கிறதுமே ரோட்ல இருந்த காரு டைவ் அடிச்சு டக்குன்னு காட்டுக்குள்ள இறங்கிருச்சு. இதான் சாக்குன்னு டெமானும் லியும் அங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனா குட்டி பொண்ணு கையில இருக்க வாட்ச்ல டிராக்கர் இருக்கு. சோ அதை பயன்படுத்தி நம்ம ஹீரோயின் பக்கத்துல இருக்க ஒரு குதிரை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கா. ஃப்ரெண்டுக்காரன் வேற உருவத்துல பெருசா இருக்கான், இவனை கண்டிப்பா குதிரையில கூட்டிட்டு போக முடியாது. அதனால ஹீரோ பக்கத்துல இருக்க அந்த டிராக்டர் வண்டி இருக்கும் பாத்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டு ஹீரோயினை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கான். ஏமச்சான் உன் பொண்டாட்டி இப்போ ஒரு பெரிய நடிகை ஆயிட்டாங்க, நீ இன்னும் ஸ்டண்ட் மேனாவே வேலை பார்த்துட்டு இருக்க, ஒருவேளை அதனாலதான் அவ உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டாலோ. உள்ளுக்குள்ள சோகத்தோடய ஹீரோவும் அப்பதான் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். நீ நினைக்கிற மாதிரி என் மனைவி எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கல. முதல்ல நோட்டீஸ் அனுப்பின ஆளே நான் தான். தற்காப்பு கலை பள்ளியில நானும் அவளும் ஒன்னாதான் டிகிரி முடிச்சோம். எனக்கு அவ ஜூனியர். சோ அதனால எனக்கு தெரிஞ்ச தற்காப்பு கலைகளை நான் அவகிட்ட சொல்லிக் கொடுக்கும் போது முன்ன விட நாங்க க்ளோஸ் ஆனோம். அதுக்கப்புறமா காதலிக்கவும் ஆரம்பிச்சோம். அப்பதான் ஒரு நாள் பெரிய இயக்குநர்கிட்ட இருந்து ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு. அதுல எனக்கு வழக்கம் போல ஸ்டண்ட் மேனுக்கான வேலை தான் மாட்டுச்சு. ஆனா என்னோட மனைவிக்கு ஹீரோயினா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. எப்பவுமே அவ என்னை விட்டு பிரிஞ்சதே கிடையாது. ஆனா ஹீரோயின் ஆனதுக்கு அப்புறம் நாங்க பேசுற நேரம் கம்மியாச்சு. அவ வழக்கம் போல என்கிட்ட பாசமா தான் இருந்தா. ஆனா என்னாலதான் அவளோட பிரிவை ஏத்துக்க முடியல. அவளை பத்தி அதிகமா யோசிக்க ஆரம்பிச்சேன். மன உளைச்சலோட உச்சத்துக்கு போனவன் தெரியாத்தனமா காரை கொண்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன். இது மூலமா என்னோட ஒரு பக்க காலே உடைஞ்சு போயிடுச்சு. அது குணமாகற வரைக்கும் என்ன அவதான் பாத்துக்க வேண்டிய நிலைமை. இதுக்கிடையில அவ நடிச்ச படமும் ரிலீஸ் ஆச்சு. நினைக்கிறத விட பிளாக் பஸ்டர் ஆச்சு. அதுக்கப்புறமா அதிக பட வாய்ப்புகளும் ஆடுச்சு. ஆனா என்ன, என் காலில் ஏற்பட்ட காயங்கள் வெளிப்பக்கத்துல குணமானாலும் கூட உள்பக்கத்துல குணமே ஆகல. நானும் என் மனைவியும் ஒன்னா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் கூட என்னோட காயமே அந்த வாய்ப்பு எல்லாத்தையுமே தள்ளி வச்சுச்சு. அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் நான் வெறும் ஸ்டண்ட் மேனா மட்டும் தான் இருக்கேன். குழந்தை ஒழுங்கா வீட்டுல இருந்து பாத்துக்க, உனக்கு தேவையான பணத்தை நானே கொடுக்குறேன்னு என் மனைவி சொன்னா. ஆனா எனக்கு அதுல விருப்பம் இல்ல. ஸ்டண்ட் தான் என்னோட வாழ்க்கை. அதுக்காக என் உயிரை கூட பணைய வைப்பேன். கடைசி வரைக்கும் என் மனைவி இதை ஏத்துக்கவே இல்ல. அதனால தனியா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா. நீண்ட நாள் யோசனைக்கு அப்புறமா எங்க ஒரு வேலை என்னால அவளோட வாழ்க்கை கெட்டு போடுமோங்கிற பயத்தாலேயே நானாவே விருப்பப்பட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் அனுப்பி வச்சேன். ஃப்ரெண்டுக்காரன் இந்த கதையெல்லாம் கேட்டு ஒரு நிமிஷம் வாயை கூட திறக்கல. கட் பண்ணா இன்னொரு பக்கத்துல டிமானும் லியோ நம்ம குட்டி பணம் தூக்கிட்டு அவங்களோட இடத்துக்கு வந்திருக்காங்க. வெளியில வேற மிகப்பெரிய சிலைகள் இருக்கு. அதோட மேல் பகுதியில சின்ன ராட்டின மாதிரியும் இருக்கு. டெமான் ஒரு பக்கத்துல குட்டி பொண்ணோட கழுத்துல இருக்க பெல்ட்டை கழட்ட ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஆனா அவளை பாருங்களேன், லியோட கழுத்து மேல ஏறி உட்காந்துக்கிட்டு, ஏ கரடி குட்டி வேகமா ஓடு, இந்த பக்கம் ஓடு அந்த பக்கம் ஓடுன்னு காதை புடிச்சு திருகிட்டு இருக்கா. ஆக்சுவலா உண்மையை சொல்ல போனா இந்த டெமானும் லியோ குட்டி பொண்ணுகிட்ட ரொம்ப பாசமா தான் இருப்பாங்க. தான் பொண்ணை எந்த அளவுக்கு பாசமா பாத்துப்பாங்களோ அதே அளவுதான் ஒன்னா உட்காந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருக்கானுங்க. பாப்பா நீ எதுக்கும் பயப்படாத, இந்த பெல்ட்டை மட்டும் சரி பண்ணிட்டோம்னா மறுபடியும் உன்னை பாதுகாப்பா வாங்கோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதுக்கப்புறமா கிடைக்கிற நேரத்துல குட்டி பொண்ணு கூட ஜாலியா விளையாடுறது, பாட்டு பாடுறதுன்னு என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கிடையிலேயே டெமான் வெற்றிகரமா அந்த பெல்ட்டையும் சரி பண்ணிட்டான். அடுத்த இதே டைம்ல நம்மளுங்க எப்படியோ கஷ்டப்பட்டு குட்டி பொண்ணு இருக்க இடத்துக்கே வந்துட்டானுங்க. அப்ப அந்த லீ வேற சும்மா இல்லாம சூட்டை மாட்டிக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துகிட்டு இருப்பான். உடனே ஹீரோவும் லீய பிடிக்கலாமேன்னு பக்கத்துல வருவான். ஆனா அவனை பாருங்களேன், ரொம்ப அசால்ட்டாவே ஹீரோவை அடிச்சு பறக்க விட்டான். ஏன்னா இவனுக்கு சண்டை போறதுக்கான திறமை இல்லைனாலும் கூட இவன் சண்டை போடணும்னு நினைச்சாவே போதும், அந்த சூட்ல ஏற்கனவே செட் பண்ணி வச்ச சண்டை போறதுக்கான ப்ரோக்ராம் ஆக்டிவேட் ஆகி எதிரிகள் கிட்ட இருந்து இவனை காப்பாத்துது. இங்க இருக்கக்கூடிய சூட்டு ரொம்ப பேசிக் மாடல் தான். ஆனா வில்லன் கிட்ட இருக்க சூட்டு ரொம்ப அட்வான்ஸ்டு. உடனே லியோ சூட் இருக்க தைரியத்துல இப்ப வாடா சண்டைக்குன்னு கெத்தா முன்னாடி வருவான். ஆனா ஹீரோயின் பக்கத்துல இருந்த கிரிக்கெட் பேட் எடுத்து கையில கொடுத்து ஆளுக்கு ஒரு பக்கத்துல லியா புரட்டி எடுக்கிறானுங்க. எப்பாடே வலிக்குதுடா, அடிக்காத அடிக்காதன்னு கதறிக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த சத்தம் வெளியில இருக்க டெமானுக்கும் குட்டி பொண்ணுக்கும் கேக்குது. பாப்பா உள்ள யாரோ எதிரி வந்திருக்காங்க, நீ இதே இடத்துல பாதுகாப்பாரு, அங்கிள் போய் அவங்க எல்லாரையும் அடிச்சு போட்டதுக்கு அப்புறமா உன்னை பாதுகாப்பா அந்த இடத்த விட்டு கூட்டிட்டு போறேன். அதுக்கப்புறமா உள்ள வந்த டெமான் தான் உருவாக்கி வச்சிருக்க பாக்ஸிங் மிஷின் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு பட்டன் அமுக்குவான். நேரா ஹீரோ ஹீரோயினை தாக்கலாம்னு வண்டியை ஓட்டுவான். ஆனா அவங்க ஜஸ்ட் மிஸ்ல நகர முன்னாடி நின்றுகிட்டு இருந்த லீக் அடிபட்டு பையன் பறந்து போய் தொப்புன்னு கீழே விழுவான். உடனே ஹீரோ இதான் சாக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அடிச்சு கையும் களமா பிடிச்சிட்டான்.
ஏடா டேய், உங்களுக்கு என்ன தைரியம், ஒரு ஹீரோயினோட பொண்ணையே கடத்திருக்கீங்க? அப்பா நீங்க கத்தாதீங்கப்பா, அவங்க நினைக்கிறத விட ரொம்ப நல்லவங்க. எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்க, பாட்டு பண்ணாங்க, கரடி சவாரி எல்லாம் போனேன். இதே கரடி சவாரியா? ஆமாப்பா, தோ லீ இருக்கார்ல, அவர் தான் என்ன கூட்டிட்டு போனாரு. இப்ப இவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஹீரோவுக்கு இவங்க நல்லவங்கன்னு ரொம்ப தெளிவா தெரியுது. ஆனா ஹீரோனுக்கு இங்கதான் டவுட், எதுக்காக வாங்க உருவாக்கின சூட்டை நீங்க திருடிட்டு வந்தீங்க? அஸ்கு புஸ்கு, இந்த சூட்டை உருவாக்குனது நான் தான். என்ன உள்ள இருக்க சீக்கிரட் கூட நீங்களே பாருங்க. சூட்டை இப்ப கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அதுல நம்ம டெமானோட மூஞ்சி தெரியுது. இப்ப வச்சு என்ன நம்புறீங்களா? முதல் முறையா அந்த சூட்டை உருவாக்குனது நான். ஆனா என்னோட பிளானையும் மாடலையும் அந்த வாங்க எப்படியோ திருடிட்டான். உடனே ஹீரோயினும் இந்த சூட்டை உடல் ஊனமுற்றவங்களுக்கு பயன்படுற மாதிரி வாங்க உருவாக்கி இருக்காரு. நீங்க நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா அது எல்லாமே சுத்த போய். ஆரம்பத்துல மக்களோட பார்வையில ஊனமுற்றவங்களுக்கு உதவி பண்ற விதமா தான் உருவாக்கி இருக்கான். ஆனா காலப்போக்குல கண்டிப்பா இதை ராணுவத்துல ஒரு ஆயுதமா பயன்படுத்துவான். இது மூலமா நினைச்சு பார்க்க முடியாத பேரழிவு மனித இனத்துக்கு வரும். அது எல்லாத்தையுமே தடுக்கணும்னா இந்த சூட்டை உருவாக்கின ஆள் நான் தான் மக்கள் கிட்ட தெரியப்படுத்தணும். இவன் பேசுற விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது வாங் கெட்டவங்கிற விஷயத்த ஹீரோவும் ஹீரோயினும் புரிஞ்சுக்கிறாங்க. கரெக்டா அப்போன்னு பார்த்து வாங்கோட ஆளுங்க இங்கேயும் வந்துட்டானுங்க. டெய்லி நேரத்தை வீணாக்காத, உடனே சேஃப்டி பட்டன் நமக்கு. துளி கூட யோசிக்காம இவனும் ஒரு பட்டனை பிடிச்சாமுக்க அந்த ஒட்டுமொத்த இடமும் கொஞ்சம் கொஞ்சமா ஆட ஆரம்பிக்குது. அட முட்டா பயலே, நீ அமுக்குனது தப்பான பட்டன். இது மூலமா வெளியில இருக்க சிலை கொஞ்சம் கொஞ்சமா தன்னைத்தானே அழிச்சுக்க போகுது. கட் பண்ண அப்படியே கேமராவும் திரும்ப சிலை கொஞ்சம் கொஞ்சமா அசைய ஆரம்பிக்குது. கூடவே கையில வச்சிருந்த அந்த ராட்டனம் இருக்கு பாத்தீங்களா, அதை சங்க சக்கர மாதிரி சுத்தி நேரா ஓடி வந்த அடியாளுங்க மளிகை தூக்கி போட ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிட்டானுங்க. இது மூலமா அந்த ராட்டினமே நேரா நம்ம ஆளுங்க ஒளிஞ்சுகிட்டு இருந்த ரூம்லயே டம்முன்னு அடிக்கும். சோ அதிர்ச்சியால மொத்த பேருமே மயங்கி போயிட்டாங்க. கண்ணை முழிச்சு பார்த்தா மொத்த பேரையும் சங்கிலியில கட்டி போட்டிருக்கானுங்க. வில்லன் வேற வீடியோ கால்ல வந்திருக்கான். அப்ப உடனே ஹீரோயினும் வாங் உன்னை பத்தி நிறைய தப்பான விஷயங்களை சொன்னாங்க, ஆனா நான் நம்பல, இங்க இருக்கவே எனக்கு பயமா இருக்கு, நான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன் இப்படி எல்லாம் சொல்லும் போது வில்லனுக்கு என்ன தோணும் அப்படின்னா இவன் இன்னும் தன்னை நம்புறா போல நினைச்சுக்கிட்டு, டே அடியால் பையா, என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை மட்டும் பாதுகாப்பா கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வாங்க, மீதி இருக்க எல்லாரோட கதையும் முடிச்சிருங்க. இதை சொல்லி முடிச்சதுமே வில்லன் காலை கட் பண்ணிடுவான். அடியாளுங்க வேற நம்ம ஹீரோவை பக்கத்துல இருக்க பள்ளத்துக்குள்ள தூக்கி போடலான்னு பாப்பாங்க. கரெக்டா மாட்டி இருக்க கொக்கியை எடுத்து விடுற நேரத்துல டக்குன்னு ஹீரோயின் உள்ள போந்து அடியாளுங்க கூட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறா. இதுல அவசரப்பட்ட பைபிளுங்க கொக்கியை எடுக்காமலே நம்ம ஹீரோவை அங்க இருக்க பள்ளத்துக்குள்ள தூக்கி போடுவானுங்க. நல்ல வேளை கயிறு மூலமா நம்மளால பாதியிலேயே தொங்கிட்டு இருக்கான். நினைக்கிறத விட சண்டை சூப்பரா போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில கயிறுல தொங்கிட்டு இருக்க ஹீரோ எப்படியோ மறுபடியும் மேல வந்துட்டான். மீதி இருந்த அடியாளுங்களையும் பறக்க விட்டாச்சு. இதுக்கிடையில சயின்டிஸ்டுக்கும் ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கும் என்னாச்சுன்னு பார்க்கும்போது அவனை மட்டும் லேப்ல கட்டி போட்டிருக்கானுங்க. ஆனா லீக் என்னாச்சுன்னு பார்க்கும்போது இங்கதான் கதையில ஒரு ட்விஸ்ட். ஆக்சுவலா இவனும் வில்லனோட ஆளு. டெமானுக்கு செம கோவம். ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ என் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்தல்ல, வாய முடியா, உன் கூட இத்தனை வருஷமா இருந்தேன், அதனால என்ன யூஸ் ஆச்சு? ஆனா இப்ப அந்த வில்லன் எனக்கு என்ன ஆஃபர் கொடுத்திருக்கான் தெரியுமா? இந்த சூட்டு மட்டும் வெற்றிகரமா லான்ச் ஆச்சுன்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பணம், பேர், புகழ், பதவின்னு எல்லாத்தையுமே கொடுக்குறேன்னு இருக்கான். இப்பதான் புரிய வருது. அப்படின்னா சூட்டோட மாடலை திருடி கொடுத்தது நீ ரொம்ப சரியா சொன்ன. அப்படின்னா எதுக்காக லேப்ல மறுபடியும் சூட்டை திருட போகும்போது வில்லனும் நீயும் என்ன தடுக்கவே இல்லை? அதுக்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த சூட்ல செக்யூரிட்டி லாக் போட்டிருக்க. சோ அதனால நீ கேஸ் கொடுத்து இந்த சூட்டை செக் பண்ணாங்கன்னா கண்டிப்பா காப்பிரைட்ல உன்னோட பேர் தான் காட்டும். ஆனா இப்ப நீயே சூட்டை திருடிட்டு வந்து அன்லாக் பண்ணதால இதுக்கப்புறமா உன் பேருக்கு பதிலா அந்த சூட்ல வில்லன் பேரை மாத்த முடியும். அட பாவி, கூட இருந்தே குழி பறிச்சிட்டியேன்னு ஒரு நிமிஷம் பாவம் டெமானுக்கு என்ன பண்றதுன்னு புரியல.
அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா லீ அங்கிருந்து கிளம்பிட்டான். ஒரே ஒரு செக்யூரிட்டி மட்டும் காவலுக்கு இருக்கான். டெமான் கையில ஒரு வாட்ச் இருக்கு. ஒருவேளை இதை மட்டும் அந்த செக்யூரிட்டி தொட்டானா ஷாக் அடிச்சு கண்டிப்பா அவன் கீழே விழுந்துருவான். அதுக்கப்புறமா நம்மளும் பாதுகாப்பா அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடலாம்னு ஒரு பிளான் போடுறாங்க. தம்பி, இந்த வாட்ச் பல லட்ச ரூபாய் மதிப்புப்பா, இதுல வைரம் வைடூரியம்னு நிறைய பொக்கிஷங்களை வச்சிருக்கேன். அப்படியா, எங்க கூட நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு இவனும் வாட்சத்தோட அடுத்த நிமிஷமே பையன் ஷாக் அடிச்சு தொப்புன்னு கீழே விழுந்துருவான். ஐ ஜாலி, தப்பிக்க போறோம். ஃப்ரெண்டுக்காரன் பேந்த பேந்த முழிக்கிறான். என்ன ஆச்சு, ஏன் உனக்கு சந்தோஷமா இல்லையா? ஏ முட்டா போல, ஷாக்க வச்சு அந்தால மயங்க வச்சுட்டேன். ஆனா சாவி இன்னும் அவங்கிட்ட இருக்கே. அடச்சே, சாவியை எப்படி எடுக்கணுங்கிற விஷயத்தை பத்தி மறந்துட்டேன் பாத்தியா, என்ன மன்னிச்சிருப்பா. அட போடா கம்முனாட்டின்னு ஃப்ரெண்டுக்காரன் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கான். இதே டைம்ல ஹீரோ ஹீரோயின் அடையாளங்களை அடிச்சு போட்டுட்டு கட்டி வச்சிருந்த டெமானையும் ஃப்ரெண்டுக்காரனையும் காப்பாத்தியாச்சு. ஆனா என்ன, குட்டி பொண்ணு மட்டும் காணோம். ஒருவேளை வாங்கிட்டு தான் இருப்பா போலன்னு இப்ப அவளை காப்பாத்தலாமேன்னு இங்க இருந்து கிளம்ப பார்க்கும்போது டெமான் உருவாக்கி வச்சிருக்க ஒரு சின்ன வண்டி மட்டும் தான் இருக்கு, மத்தபடி எதையுமே காணோம். உடனே ஃப்ரெண்டுக்காரன் அதுல ஏறி உட்காந்துக்கிட்டு, எப்பா எனக்கு இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதை ஓட்டிட்டு வரேன், நீங்க எப்படியாச்சும் வீட்டுக்கு வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு லைட்டா கியரை போட்டு ஆக்சிலேட்டர் கொடுப்பான் பாருங்க. வண்டி ஒரு பக்கத்துல போகுது, இவன் உட்கார்ந்து இருக்க இடம் ஒரு பக்கத்துல சுத்துது. நேரா பக்கத்துல இருக்க செவுத்துலயே ஒரு டீ. அட சண்டால பாவி சயின்டிஸ்ட், ஏன்டா இதை பத்தி என்கிட்ட முன்னாடியே சொல்லல? நம்ம ஊருக்காரன் சொன்னாலும் கேட்க மாட்டான், பட்டாதான் திருந்துவான், அதனாலதான் நீயாவே பட்டு திருந்துவன்னு விட்டுட்டேன். இப்ப இவங்க பேசிட்டு இருக்க இதே டைம்ல ஒரு பெரிய மீட்டிங் போட்டிருக்கான். அங்க நிறைய இன்வெஸ்டர்ஸ், பிசினஸ் மேன், ஏன் கவர்மெண்ட் அபிஷியல்ஸ்னு நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் உருவாக்கி இருக்க அந்த சூட்டோட பேரு ஸ்கெலடான். ஊனமுற்றவங்களுக்கு கண்டிப்பா இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா அவங்க எதை பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை இந்த சூட்ல இருக்க டிவைஸ் எல்லாம் ஃபீல் பண்ணி அதுக்கேத்த மாதிரி அவங்களோட கை அசைவுகளை பண்ணும். கண்டிப்பா இது எதிர்காலத்துல இருக்க மக்களுக்கு உதவியா இருக்கும். அப்படி இப்படின்னு வில்ல எக்கச்சக்கமான புருடா கதைகளை விட்டுட்டு இருக்கா. இதே டைம்ல நம்ம ஹீரோ, ஃப்ரெண்டுக்காரன், அப்புறம் நம்ம ஹீரோயின், லாஸ்டா டெமான் 4 பேருமே மறுபடியும் வில்லன் லேபுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா டெமானுக்கு தான் உருவாக்குன மாடல் சூட்டு கிடைச்சா மட்டும்தான் வில்லன் தாங்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே திருடிட்டான்னு ஆதாரத்தோட நிரூபிக்க முடியும். அதனால லேபு கிட்ட போகும்போது வழியில நிறைய அடையாளங்க இருப்பானுங்க. ஹீரோ தனியா இருந்தாவே புரட்டி எடுப்பான். பக்கத்துல ஹீரோயின் வேற, சும்மா விடுவாங்களா? லெப்ட் ரைட்னு அடிச்சு துவம்சம் பண்றானுங்க. அதுக்கப்புறமா டெமானும் சூட்டை கண்டுபிடிச்சு அதை தான் உடம்புல மாட்டிப்பான். பின்னாடி திரும்பி பார்த்தா எக்கச்சக்கமான அடையாளங்க. ஹீரோ ஹீரோயின் சண்டை போடலாமே ரெடியா நிப்பாங்க. ஆனா டெமான் வேணாம் தடுக்கிறான். கொஞ்சம் ஓரமா நின்னு வேடிக்கை பாரு குழந்தை, நான் சூட்ட மாட்டிருக்கேன்ல, இதோட பவர் இன்னைக்கு என்ன நீ பாப்ப இப்படி எல்லாம் சொல்லிட்டு பையன் தலையில பெல்ட்டை மாட்டுவான். ஆனா ஏதோ ஒரு காரணத்தால இவனால நினைக்கிற எதையுமே பண்ண முடியல. சொல்ல போனா கை பாதியிலேயே ஸ்டாப் ஆகி இவனோட கண்ணத்தையே ஓங்கி அப்புது. என்ன ஏதுன்னு பார்க்கும்போது முன்னாடி லீ வந்து நிக்கிறான். கூடவே அவங்கிட்ட தான் இந்த சூட்டோட உண்மையான பெல்ட்டும் இருக்கு. என்ன டெமான், இதுக்கு முன்னாடி என்ன எவ்வளவு டார்ச்சர் பண்ணிருப்ப, அதுக்கெல்லாம் இன்னைக்கு வச்சு உன்னை பழி வாங்குறேன்னு சொல்லி பெல்ட்டோட உதவியால டெமான அடிக்கணும் அடிக்கணும்னு நினைக்கும் போது அந்த சூட்டும் அதுக்கேத்த மாதிரியே மூஞ்சி மூஞ்சா குத்துது. நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் வந்த எதிரிகள் கூட பயங்கரமா சண்டை போடுவாங்க. பதிலுக்கு லீ சும்மா இருப்பானா? பெல்ட்டோட உதவியால டெமான கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஹீரோ கூடயே சண்டை போட வைக்கிறான். இருந்தாலும் ரொம்ப நேரத்துக்கு இவனால சமாளிக்க முடியல. சோ ரூமை லாக் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புற நேரத்துல கரெக்டா லீயோட தலையில மாட்டிருந்த பெல்ட்டை ஹீரோ புடுங்கிருவான். கதவு வேற லாக் ஆயிடும். சோ ஹீரோ மட்டும் ரூம்ல மாட்டிப்பான். மத்த எல்லாருமே வெளியில ஓடி போயிருவாங்க. அடியாளுங்க வேற விடாம துரத்து வந்து நம்ம டெமானையும் ஹீரோயினையும் அடிக்கலாம்னு பாப்பாங்க.
அப்பதான் ஹீரோவுக்கு ஒரு ஐடியா வருது. டெமானை இவனால கண்ணுக்கு நேரா பார்க்க முடியுது. கையில வேற சூட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கான பெல்ட் இருக்கு. உடனே இப்ப அதை தலையில மாட்டிக்கிட்டு இவன் இந்த பக்கத்துல இருந்து தற்காப்பு கலையை பயன்படுத்தும் போது கண்ணாடியோட வெளிப்பக்கத்துல இருக்க டெமானால வர எதிரிகளை ரொம்ப அசால்ட்டாவே சமாளிக்க முடியுது. இவன் அடிக்கிற அடியை பார்த்து லீயே ஒரு நிமிஷம் அந்த இடத்த விட்டு பயந்து ஓடிடுவான். என்னதான் நிலவரம் ரொம்ப கலவரமா இருந்தாலும் கூட ஹீரோ ஹீரோயின் இடையில இருந்த கருத்து வேறுபாடு கொஞ்சம் கொஞ்சமா அது மறைஞ்சு மறுபடியும் இவங்களுக்குள்ள காதல் உருவாகுது. அதுக்கப்புறமா லீய கொத்தா பிடிச்சுக்கிட்டு நேரா அந்த மீட்டிங் ஹாலுக்கு வராங்க. வில்லனுக்கு இவங்களை பார்த்ததுமே செம ஷாக்கு. உடனே டெமானு சொல்லுவான், இவன் சொல்லக்கூடியது எல்லாமே போய், நான் உருவாக்கின சூட்டை இவனோடதான் போய் சொல்லிட்டு இருக்கான். ஓ அப்படியா, உங்ககிட்ட அதுக்கான ஆதாரம் இருக்கா? தோ இந்த சூட்டை பாத்தியா, இதோட மாடல் அடிப்படையில தான் உனக்கான அட்வான்ஸ்டான சூட்டை உருவாக்கி இருக்க. பதிலுக்கு வில்லன் கெக்க பக்கம் சிரிச்சுட்டு ஒரு சின்ன வீடியோவை பிளே பண்ணுவான். அதுல நம்ம டெமானல்லையும் ஒரு சீன்ல வில்லன் லேப்ல இருந்து இவங்க உருவாக்கின சூட்டை தூக்கிட்டு போயிருப்பாங்கல்ல, மீட்டிங்க்கு வந்த ஆளுங்க இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க, ஒருவேளை டெமான் தான் வேணும்னு வில்லன் கிட்ட இருந்து சூட்டை திருடி நான் தான் இந்த சூட்டுக்கு ஓனர்னு போய் சொல்றேன் போலன்னு ஒட்டுமொத்த பேரும் இவங்களுக்கு எதிராக திரும்புறாங்க. சடனா ஹீரோ உள்ள போந்து, இல்ல அந்த வில்லன் சொல்லக்கூடியது எல்லாமே போய், டெமானுக்கு ஆதரவா நான் நிக்கிறேன், ஏன் நான் மட்டும் கிடையாது, வில்லன் யாரு எவ்வளவு தப்பான ஆளுங்கிற விஷயத்த தோ இங்க இருக்க ஹீரோன்னு சொல்லுவா. ஆரம்பத்துல அமைதியா வந்த ஹீரோயின் சரி உண்மையை சொல்ல போறா, வில்லனை கோத்து விட போறான்னு பார்த்தா அதுக்கு பதிலா ஹீரோவும் இங்க இருக்க டெமான் சொன்னதும் தப்பு, இது எல்லாமே சுத்த போய், வில்லன் ரொம்ப ரொம்ப நல்லவன் வல்லவன்னு மொத்தமா இப்ப அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா. சரி ஏன் எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்கும்போது இங்கதான் ஒரு ட்விஸ்ட். ஆக்சுவலா ஹீரோயின் வில்லனோட ஆளுங்களை அடிச்சுட்டு தப்பிச்சு வரும்போது வில்லன் இவளுக்கு கால் பண்ணிருக்கான். எனக்கு தெரியும் கண்டிப்பா என்னோட திட்டத்தை முறியடிக்க நீங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவீங்க, ஆனா ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோ, ஒருவேளை எனக்கு எதிராக ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த நீ சொன்னா கூட தோ என்கிட்ட இருக்க உன்னோட பொண்ணை இந்த ரிமோட் காரோட உதவியால பள்ளத்துக்குள்ள தள்ளி கொல்லுவேன். ஒருவேளை போலீஸ்காரங்க என்கிட்ட கேட்டாங்கன்னா பொண்ணு பாவம் விளையாடும் போது கீழே விழுந்து இறந்துட்டான்னு அப்படியே கேஸையும் மூடிடுவேன். இப்படி எல்லாம் ரொம்ப மிரட்டி இருக்கான். சோ அதனாலதான் ஹீரோயின் தான் பொண்ணு உயிரை காப்பாத்துறதுக்காக இப்ப வில்லனுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கா. உடனே டெமான் கடுப்பாகி, இப்ப என்ன வில்லன் உண்மையை சொன்னா நீங்க எல்லாரும் ஏத்துப்பீங்கல்ல, அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குன்னு உண்மையை சொல்லக்கூடிய ஒரு ஊசி எடுத்து வில்லன் உடம்புல குத்தலாமேன்னு பார்க்கும்போது அது தெரியாதனமா ரிவர்ஸ் ஆகி ஹீரோ உடம்புலயே குத்திருச்சு. அடுத்த நிமிஷமே நம்மால முட்டி போட்டு ஓ அழ ஆரம்பிக்கிறான். பயத்துல ஹீரோனும் என்னாச்சுன்னு புரியாம பக்கத்துல வருவா. அப்ப ஹீரோ பாருங்களேன், என்ன மன்னிச்சிடுமா, எனக்கு உன்னை டிவோர்ஸ் பண்றதுக்கு விருப்பமே கிடையாது, எங்க ஒரு வேலை என்னால உன்னோட ஹீரோயின் வாழ்க்கை கெட்டு போயிடுமோன்னு பயந்தேன், ஆனா இப்ப நமக்குள்ள இருந்த இடைவெளி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டு இருக்கு, நீ இந்த ஊரை விட்டு வெளிநாட்டுக்கு போயிருவேன்னு சொல்லும் போது என் பொண்ணையும் உன்னையும் மிஸ் பண்ணி வாழ முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனதுக்கு என்ன மன்னிச்சிரு, ஆனா நான் உன்னை முழுசா காதலிக்கிறேன், நீ என் கூடயே இரு இருன்னு சொல்லி கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்கான். இதுக்கிடையில டெமானுக்கு கோவம் தாங்கல. அடாச்ச வில்லங்கிட்ட இருந்து உண்மையை வாங்குறதுக்காக வச்சிருந்த கடைசி ஊசியும் வீணா போயிடுச்சு, இதுக்கு மேலேயும் என்னால பொறுமையா இருக்க முடியாது, நான் உருவாக்கின ஒரு பொருளுக்கு என் பெரிய அடையாளமா கொடுக்க முடியலனா அப்புறம் எதுக்காகடா அந்த பொருள், அப்புறம் எதுக்காகடா என்னோட உயிர்னு சொல்லி வாங்கடா ஒட்டுமொத்தமா உங்க எல்லாரையும் என் கூடயே கூட்டிட்டு போறேன்னு மறைச்சு வச்சிருந்த ரிமோட் எடுத்து பட்டன் அமைக்க பில்டிங்க்கு வெளியில இருந்து டம்மு டும்முன்னு குண்டு வெடிக்க ஆரம்பிக்குது. உயிருக்கு பயந்து மொத்த பேருமே வெளியில ஓடி வருவாங்க. அப்ப உடனே ஹீரோ தான் மனைவியை பார்த்து, முதல்ல நீ நம்ம குழந்தைய கண்டுபிடி, நான் அந்த வில்லனை சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கத்துல தனியா பிரிஞ்சிருவாங்க. இதே டைம்ல ஹீரோவை துரத்தி வந்த வில்லன் அப்பதான் கவனிக்கிறான், கண்ணுக்கு முன்னாடி நம்ம டெமானோட லேப்ல இருந்த மிகப்பெரிய சிலைகள் இருக்கு பாத்தீங்களா, அது இங்க வந்துருக்குது. கையில வச்சிருக்க ராட்டனத்தை நேரா வில்லனை பார்த்து தூக்கி போட்டு டப்புன்னு அதே இடத்துல செயலிழந்து போயிடுது. நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தானே காரணம், முதல்ல உங்களை சாகடிக்கிறேன்னு வில்லன் துப்பாக்கி எடுத்து துரத்த ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வில்லன் கிட்ட இருந்த தோட்டாக்கள் எல்லாமே காலி ஆயிடுச்சு. இங்கதான் வில்ல பையன் உண்மையெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறான். ஆமா, நீ உருவாக்குற சூட்டை நான் என்னோடன்னு சொல்லுவேன், இந்த உண்மையை உலகத்துல இருக்க எல்லாருமே நம்ப தான் போறாங்க. ஆனா என்ன, அதெல்லாம் பாக்குறதுக்கு பாவம் நீங்க இருக்க மாட்டீங்க. ஏன்னா இங்கேயே உங்க எல்லாரையும் சாகடிக்க போறேன். இப்படி எல்லாம் பேசும்போது ஹீரோவும் மத்தாளுங்களும் கெக்க பக்கம் சிரிச்சுக்கிட்டு வெளியில வராங்க. என்ன இது, ஒருவேளை மண்டையில அடிபட்டு பைத்தியம் ஆயிட்டானுங்களா? ஆனா அதான் கிடையாது. ஹீரோ தான் ஃப்ரெண்ட பார்த்து மச்சான் சூப்பர்ரா, நினைச்ச மாதிரியே ஷூட்டிங் நல்லபடியா முடிஞ்சு. ஏதோ ஷூட்டிங் ஆன வில்ல வாய பழக்க இங்கதான் கதையில ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். வில்லன் கண்டிப்பா ஏதாவது சதி வேலை செஞ்சு நம்ம ஆளுங்களோட திட்டத்தை முறியடிக்க பாப்பான்னு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அதனால இங்க வரதுக்கு முன்னாடியே ஹீரோ தன்னோட டீமுக்கு கால் பண்ணி வில்லன் மீட்டிங்க்கு போற ஆளுங்க எல்லாத்தையுமே தன்னோட ஆளுங்களா மாத்திருக்கான். கூடவே உண்மையான மீட்டிங் பக்கத்துல இருக்க இன்னொரு ரூம்ல நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, போலி மீட்டிங்ல பார்த்தது இப்ப இங்க வில்லன் வில்லத்தனமா டைலாக் பேசினது இது எல்லாமே வீடியோல லைவா ஓடிட்டு இருக்கு. அதுவும் எங்க உண்மையான மீட்டிங்கை பார்க்க வந்த அபிஷியல்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களோட பார்வைக்கு போயிருச்சு. பில்டிங்ல வெடிச்ச வெடிகள் அது எல்லாமே ஷூட்டிங் ஸ்பாட்ல வைக்கக்கூடிய போலி வெடிகள். இந்த உண்மை தெரிஞ்சதுமே வில்ல பையனுக்கு செம கோபம். உடனே இன்னொரு துப்பாக்கி எடுத்து சரமரியா சுடும்போது நம்ம லீ இருக்கான் பாத்தீங்களா, அவன் மேல ஒரு குண்டு படுற மாதிரி போயிடும். ஆனா அப்ப கூட பாருங்களேன், நம்ம டெமான் உள்ள பூந்து அவனை காப்பாத்துறங்கிற பேர்ல பாவம் இடுப்புல ஒரு தோட்டம் வாங்கிடுவான். ஒரு நிமிஷம் லீக்கு இதை பார்த்து ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. என்ன மன்னிச்சிரு டெமான், நீ இவ்வளவு நல்லவனா இருக்க, ஆனா நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு கதறி கதறி அழுதுட்டு இருக்கான். அட பரவாயில்ல விடுறா, தப்பே பண்ணாத மனுஷன் எங்கேயும் கிடையாது. ஆனா இதுக்கப்புறம் அந்த வில்லன் கூட மட்டும் கூட்டு சேராத. இப்ப இவங்க பேசிட்டு இருக்க இதே டைம்ல வில்லன் ஹீரோயின் அடிச்சு பறக்க விட்டுட்டு இருக்கான். நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ டெமான் கிட்ட இருக்க சூட்டை இவன் வாங்கி மாட்டிக்கிட்டு நேருக்கு நேரா வில்லன் கூடயே மோத ஆரம்பிக்கிறான். என்னதான் இருந்தாலும் ஹீரோ கிட்ட இருக்கிறது பழைய சூட்டு, வில்லன் கிட்ட இருக்கிறது அட்வான்ஸ்டு. அதனாலயே ஹீரோவால தாக்கு பிடிக்க முடியல. நட்டு போல்ட் எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கத்துல பிரிஞ்சு ஓடிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல தடுமாறி கீழே விழும்போது ரெண்டு பேர் தலையில இருந்த பெல்ட்டுமே கலந்து விழுந்துரும். அப்ப அவசரத்துல வில்லனோட பெல்ட்டை இவனும் ஹீரோவோட பெல்ட்டை வில்லனும் மாட்டிப்பான். இங்கதான் காமெடியே. ஹீரோ வில்லன் சூட்டை கண்ட்ரோல் பண்ணி அவன் தான் கையை வச்சு தன்னையே அடிச்சிட்டு இருக்கான். அதே மாதிரிதான் வில்ல பையனும் ஹீரோவோட சூட்டை கண்ட்ரோல் பண்ணி இப்ப ஹீரோவையே காயப்படுத்திட்டு இருக்கான். நடக்கிற பஞ்சாயத்தை பார்த்து பயந்து போன ஹீரோயின் எங்க ஒரு வேளை ரெண்டு பேரும் சண்டை போட்டே சித்துருவாங்களோன்னு பயந்துகிட்டு இவ உள்ள பூந்து தடுக்கலாமேன்னு பாக்குறப்ப ஹீரோவோட தலையில மாட்டிருந்த வில்லனோட பெல்ட் கீழே விழுந்துரும். அதை ஹீரோயினும் டக்குன்னு உடைச்சிருவா. ஆனா வில்லன் கிட்ட தான் இப்ப ஹீரோவோட பெல்ட் இருக்கு. அதனால ஹீரோவை இவனால கண்ட்ரோல் பண்ண முடியும். பிரச்சனை இப்ப அது மட்டும் கிடையாது, வில்லன் குட்டி பொண்ணை கடத்திருப்பான்ல, இப்ப அவ ரூமை விட்டு தப்பிச்சு லேபோட மாடியில வந்து நிக்கிறா. வில்லன் இதையே தனக்கு சாதகமாக்கிட்டு ஹீரோவை கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா நேரா மாடிக்கு ஓடி வரான். நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து பயந்து போன ஹீரோ, பாப்பா இங்க நிக்காத, உடனே இந்த இடத்த விட்டு ஓடி போயிடு ஓடி போயிடுன்னு கத்துவான். ஆனா பாவம் குட்டி பொண்ணுக்கு என்ன தெரியும், அப்பா நான் போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்னு அழுதுகிட்டு அதே இடத்துல நிப்பா. உடனே வில்லனும் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு பெல்ட்டோட உதவியால ஹீரோவை கண்ட்ரோல் பண்ணி குட்டி பொண்ணோட கழுத்தையே கொஞ்சம் கொஞ்சமா நெரிச்சிட்டு இருக்கான். டேய் இப்படி எல்லாம் பண்ணாத, என் பொண்ணை விட்டுரு விட்டுருன்னு ஹீரோவும் கெஞ்சுவான். ஆனா அந்த சண்டால பாவி அதையெல்லாம் கேக்குற மாதிரியே இல்ல. ஒரு கட்டத்துல குட்டி பொண்ணு அங்க இருக்க பள்ளத்துக்குள்ளேயே தூக்கி போடுவான். ஒரு நிமிஷம் பயந்து போன ஹீரோ காப்பாத்தலாமே ஓடும்போது தெரியாத்தனமா கால் தடுமாறிடும். ஆனா அப்ப கூட பாருங்களேன், பள்ளத்துல வேலை பார்த்த குழந்தைய தூக்கி மறுபடியும் பில்டிங்க்கு மேலேயே தூக்கி போட்டுருவான். சோ குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்ல. ஆனா பாவம் ஹீரோ அவ்வளவு உயரத்துல இருந்து கீழே விழுந்துட்டு இருப்பான். அவ்வளவுதான்டா, கை காலதும் உடைய போதுன்னு பாக்குற நேரத்துல நொடி பொழுதுல ஹீரோ டைவ் அடிச்சு பாதுகாப்பா தரையில லேண்ட் ஆவான். ஆனா எப்படி இது சாத்தியமாச்சுன்னு ஒண்ணும் புரியல. பார்த்தா இங்கதான் ஒரு சின்ன பிளாஷ்பேக். ஆக்சுவலா ஹீரோ கீழே விழுந்துகிட்டு இருக்க அதே டைம்ல ஹீரோயின் உள்ள பூந்து வில்லங்கிட்ட இருந்த பெல்ட்டை இவ புடுங்கிருக்கா. ஏற்கனவே தான் ஹீரோயினுக்கு தற்காப்பு கலையெல்லாம் அத்துப்படியாச்சு. அதனால ஹீரோவுக்கு காயம் எதுவுமே படாத மாதிரி டக்குன்னு இவ மேல டைவ் அடிச்சிருக்கா. அதே மாதிரியே பள்ளத்துல விழ பார்த்த ஹீரோவும் டைவ் அடிச்சு பாதுகாப்பா லேண்ட் ஆயிருக்கான். அதுக்கப்புறம் என்ன, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சு. பிரிஞ்சிருந்த ஹீரோ ஹீரோயின் பொண்ணு மூலமா மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
சட்டவிரோதமா துப்பாக்கி வச்சிருந்ததுக்காகவும் டெமானோட ஆராய்ச்சி ரகசியங்களை திருடினதுக்காகவும் வில்ல பையனை சிறையில் அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வழக்கத்தை விட ஹீரோவுக்கு நிறைய படத்துக்கான வாய்ப்பு கிடைக்குது. சோ இது மூலமா ஹீரோ ஹீரோயின் ஒன்னா சேர்ந்து நடிக்கிற மாதிரி காட்டி அப்படியே அந்த இடத்துல சூப்பரா படத்தையும் முடிக்கிறாங்க.